வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb தேர்வர்களாகிய நீங்கள் இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் முதுகலை ஆசிரியர் பணி நிச்சயம் உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தயாராகலாம். அது என்ன category அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, நீங்கள் PSTM சரிங்களா, இதில் 20% வந்து நமக்கு இடஒதுக்கீடு இருக்குது. குறிப்பாக ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் இருக்கணும், யூஜி தமிழ் மீடியத்தில் இருக்கணும், பிஜி தமிழ் மீடியத்தில் இருக்கணும், பிஎட்டு தமிழ் மீடியத்தில் இருக்கணும். நீங்கள் இதெல்லாம் வந்து சர்டிஃபிகேட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா, மினிமம் மார்க்ஸ் நீங்கள் குவாலிஃபைடு மார்க்ஸ் எடுத்துருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் சர்டிஃபிகேட்டு வெரிஃபிகேஷனுக்கு தயாராகுங்க நண்பர்களே. ஏன் நான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன்னா நண்பர்களே, சயின்ஸில் அதுவும் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, பாட்டனிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் முதுகலை, அதாவது பிஜி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை நண்பர்களே. குறிப்பாக ஆங்கில வழியில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. எனவே நீங்கள் உங்களுக்கு போட்டி யாருமே இருக்க மாட்டாங்க நண்பர்களே. நிச்சயம் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டுக்கு தயாராகுங்க. அது மட்டும் இல்லாமல் சில மேஜர்ஸ்லாம் வந்து பிஜி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்க மாட்டாங்க. அதால் வந்து மற்ற ஆர்ட்ஸ் மேஜர் கூட நீங்கள் குறிப்பாக அந்த ஜாகிரஃபிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்களும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தயாராகுங்க நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்த category என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த category 1, category 2, category 3, category 4ன்னு சொல்லி நம்ம நிறைய முறை வந்து வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் இந்த category 1ல், category 2ல், category 3ல் வந்து இருந்தீங்கன்னா நீங்களும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தயாராகுங்க நண்பர்களே. ஏன்னா அவங்க திடீரென்று ரிசல்ட் ஃபைனல் ஆன்சருக்கு விட்டு ரிசல்ட்டு விடுவாங்க. ரிசல்ட்டை விட்டவுடன் அந்த சிவி லிஸ்ட்டை வெளியிட்டுருவாங்க. நமக்கு குறிப்பாக போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாட்கள் மட்டுமே டைம் கொடுத்துருந்தாங்க சரிங்களா, அந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. எனவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவ்வளோ நாள்லாம் எடுத்துக்காதீங்க. நீங்கள் இப்போலேருந்தே நான் சொன்ன கேட்டகரியில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தயாராகுங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் குறிப்பாக வந்து அந்த சிறப்பு இடஒதுக்கீடு, தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் கேர்ஃபுல்லாக வந்து இப்போ எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிங்க.
சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், நமக்கு எங்கே வந்து போஸ்டிங் கிடைக்க போகுது, நாம் வந்து PSTM வச்சுருந்தாலும் நமக்கு போட்டியாக நிறைய பேர் இருப்பாங்க அப்படி இல்லாமல் ஒரு தாட்டில் இருப்பீங்க. நண்பர்களே, அந்த தாட் வந்து உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் தாராளமாக நீங்கள் PSTMோ அல்லது category 1, category 2, category 3, category 4 இருந்தீங்கன்னா நீங்கள் வாய்ப்புக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தயாராகுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு PGTRB அப்டேட்டில் அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷனில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. தயவுசெய்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற PGTRB தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு சின்ன மோட்டிவாக தான் நம்ம இந்த சப்ஸ்கிரைப் வந்து கேட்குறோம். அதால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.